Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. முதலாவதாக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அடுத்தபடியாக திருத்துவ தீர்க்க தரிசன ஊழியத்தின் ஸ்தாபகர் பிரதர் மனோஜான் எஸ்தர் அவர் சிஸ்டர் எஸ்தர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேளையில இந்த மாதம் முழுவதும் அநேக தேவ பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையை கொண்டு வருகிறார்கள். நெருக்கம் நீங்குவதாக என்ற தலைப்பில் பேசிக் கொண்டிருப்ப கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக அவருடைய ஊழியத்தை கர்த்தர் பெருக செய்வாராக. இந்த வேளையில நெருக்கத்தை குறித்து கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. நெருக்கம் வரும்பொழுது ஒரு பேக்கேஜா தான் வருது, ஒரு சிங்கிளா வர்றதில்ல. நெருக்கம் வந்தாலே உபத்திரவம், கஷ்டம், பாடுகள், நிந்தை, அவமானம் எல்லாம் வரு வருகிறது. நெருக்கம் வரும்பொழுது சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, பல பிரச்சனைகள் நடுவுல நெருக்கம் நம்மை நெருக்குகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்னார், இந்த உலகத்துல உபத்திரவம் உண்டு, இந்த உலகத்துல நெருக்கம் உண்டு, இந்த உலகத்துல பாடுகள் உண்டு. விசேஷமாக நீதிமான்களுக்கு அநேக பாடுகள், அநேக நெருக்கங்கள். யார் நீதிமான்? நீதிகளை செய்கிறவன் நீதிமான். யார் நீதிமான்? இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் நீதிமான். யார் அந்த நீதிமான்? நீங்களும் நானும் தான் அந்த நீதிமான். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் நீதிமான். நம்மளுக்கு துன்பம் உண்டு, நெருக்கம் உண்டு, பாடுகள் உண்டு, கவலை உண்டு, கஷ்டம் உண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்னார், ஹல்லேலூயா, உபத்திரவத்தின் மத்தியில நீங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று அவர் சொல்லுகிறார். அதே போல அவர் ஜெயித்தது போல நம்மளும் ஜெயிக்க கர்த்தர் நமக்கு பலனை தருகிறார். அது மட்டும் இல்ல, நம்ம வாசி வேதத்துல வாசிக்கும் பொழுது கர்த்தர் நீதிமானை எல்லா நெருக்கத்திலிருந்தும் நீங்களாக்குகிறார். இங்கிலீஷ்ல அழகா போட்டிருக்கு, He delivers him from all troubles. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், பிரச்சனை வர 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 கர்த்தருடைய கரம் ஓங்கிக் கொண்டே இருக்கும். பிரச்சனை வர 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 சிங்காசனத்தில் இருக்க தேவன் சும்மா இருக்க மாட்டார். அவர் பிள்ளைகள் பிரச்சனையில இருக்கும் பொழுது கர்த்தர் சிங்காசனத்தில் எழுந்து நின்று எல்லா பிரச்சனையிலிருந்தும், எல்லா வேதனையிலிருந்தும், எல்லா வருத்தத்திலிருந்தும், எல்லா கவலையிலிருந்தும், எல்லா கஷ்டத்திலிருந்தும் என் தேவன் விடுவிக்க அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார்.
இன்றைக்கு ஒரு தீர்க்க தரிசன வசனமாக கர்த்தர் சங்கீதம் நூத்தி பதினெட்டு ஐந்தை பேச விரும்புகிறார். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். ஹல்லேலூயா. நெருக்கத்திலே செவி கொடுக்கிற தேவன் நெருக்கத்துல சைலண்டா இருக்க மாட்டார், சும்மா இருக்க மாட்டார். நம்ம இயேசுவே என்று கதறும் பொழுது, இயேசுவே என்று கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டருளி நம்மை விசாலத்துல கொண்டு போய் சேர்க்கிறார். அதே போல யோபு முப்பத்தி ஆறு பதினஞ்சு பதினாறுல நம்ம வாசிக்கும் பொழுது அவர் நெருக்கத்திலிருந்து நம்மளை வி- விலக்கி காக்கிறார். நம்ம ஒடுக்கத்திலிருந்து வி- விலக்கி காத்து அவர் விசாலத்துல வைத்து அவருடைய போஜன பந்தியில் கொழுமையான பதார்த்தங்களால் நிறைந்திருக்கும்படி நம்மளை செய்கிறார் என்று யோபு முப்பத்தி ஆறு பதினஞ்சுல வாசிக்கிறோம். நெருக்கம் வரும்பொழுது சிறுமை வருகிறது, நெருக்கம் வரும்பொழுது ஒடுக்கம் வருகிறது, நெருக்கம் வரும்பொழுது ஹல்லேலூயா எல்லா பிரச்சனைகளும் வருகிறது. ஆனால் கர்த்தர் என்ன பண்றார்னா எல்லா நெருக்கத்திலிருந்தும் நீங்களாக்கி ஹல்லேலூயா நம்மளை விடுவித்து கர்த்தர் விசாலத்துல வைக்கிறார். இதுதான் தீர்க்க தரிசன வார்த்தை. நெருக்கம் இல்ல, பெருக்கத்தினால் கர்த்தர் நம்மளை அபிஷேகம் பண்ணுகிறார். நெருக்கம் இல்ல, விசாலம். இங்கிலீஷ்ல அழகா இருக்கும், broad place, enlarged place. Hallelujah. நெருக்கத்திலிருந்து கர்த்தர் நீக்கி நம்மை ஹல்லேலூயா பெருக்கத்துல கொண்டு போகிறார். விசேஷமாக விசாலத்துல கர்த்தர் வைக்கிறார். இன்னொரு ஒரு வாக்குத்தத்த வசனத்தை நாங்க குறிப்பிட விரும்புகிறேன். சங்கீதம் நாலு எட்டுல என்ன வாசிக்கிறோம்னா, நம்ம நெருக்கம் வரும் பொழுது நம்மளுக்கு சமாதானம் இல்லை, தூக்க இன்மை இல்லை. நம்ம சொல்வோம், யாரோ நைட்டு நம்மளை நெருக்கிற மாதிரி இருக்குது என்று சொல்வோம், நம்மளால மூச்சு விட முடியலன்னு சொல்லுவோம். ஆனா நிறைய நெருக்க பாடுகள் இருக்கும் பொழுது கர்த்தர் ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுக்கிறார். சங்கீதம் நாலு எட்டுல வாசிக்கிறோம், சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தரோ கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். ஹல்லேலூயா. என்ன ஒரு வசனம் பாருங்க. இந்த நெருக்கத்தின் மத்தியில கர்த்தர் நம்மளுக்கு என்ன கொடுக்கிறாரா? சமாதானத்தை கொடுக்கிறாரா. சமாதானத்தை மட்டும் இல்ல, அவர் நமக்கு சவுண்ட் ஸ்லீப்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அவருக்கு நம்மளுக்கு சமாதானத்தோடு நித்திரையை கர்த்தர் நம்மளுக்கு தருகிறார். அது மட்டும் இல்ல, சுகமாய் நம்மை தங்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. என்ன ஒரு வாக்கு தத்தம். நெருக்கத்திலிருந்து நீக்குகிறார், நெருக்கத்திலிருந்து பெருக்கத்தை கொண்டு போகிறார், நெருக்கத்திலிருந்து கர்த்தர் நம்மளை விசாலத்துல வைத்து ஹல்லேலூயா உயர்ந்த அடைக்கலத்துல கர்த்தர் வைக்குகிறார். ஹல்லேலூயா. இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் அப்படியே உங்க வாழ்க்கையில பலிப்பதாக. இந்த வேளையில நம்ம கூப்பிட போகிறோம். எப்படி நம்ம சங்கீதத்துல வாசித்தபடி, கர்த்தாவே நெருக்கத்தில் உம்மை கூப்பிடுகிறேன். இந்த வேளையில நீங்க கூப்பிடுங்க. ஹல்லேலூயா. இது அற்புதத்தை பெற்றுக்கொள்கிற நேரம், இது விடுதலையை பெற்றுக்கொள்கிற நேரம், இது வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்கிற நேரம். இது கேட்கிற நேரம் அல்ல.
கர்த்தர் உலாவிக் கொண்டிருக்கிறார். நெருக்கத்திலே நீக்க கர்த்தர் அவங்களை சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். நம்ம கதறி கூப்பிடலாமா? என்ன நெருக்கம்னு எனக்கு தெரியாது. என்ன நெருக்கத்துல இருக்கிறீங்க? பண பிரச்சனையா, பொருளாதார பிரச்சனையா, வேதனையா, வியாதியா, வருமமா, வறுமையா, எனக்கு தெரியாது. ஆனா கர்த்தர் நெருக்கத்தை நீக்குகிறார். கட்டு போல இருக்கிற, கயிறு போல இருக்கிற கட்டுகளை கர்த்தர் உடைக்கிறார். ஹல்லேலூயா. எல்லா பலவீனங்களும் நீங்கி போவதாக இயேசுவின் நாமத்தினால. இந்த வேளையில எல்லாரும் சுகத்தை பெற்றுக் கொள்வாராங்க. விசேஷமாக முதுகுல முதுகுல ஹல்லேலூயா, thank you Jesus. முதுகுல வேதனையா இருக்கிற பலவீனத்தை கர்த்தர் நீக்கிறத நான் பார்க்கிறேன். Thank you Jesus. ஹல்லேலூயா. இனி கண்ட எகிப்தினை இனி காண்பதில்லை என்று சொன்ன வார்த்தையின்படி எல்லாரும் ஆண்டவரே உங்களுடைய சுகத்தை, பரிபூர்ண சுகத்தை பெற்றுக் கொள்வார்களாக. Thank you Jesus. எப்படி அந்த பர்திமேயு குருடன், ஆண்டவரே என்னை மனம் இறங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு மனம் இறங்கும் என்று சொன்னது போல அவருடைய பாதத்தை பிடிங்க. இப்பொழுதே பாதத்தை பிடிங்க. யாக்கோபு சொல்லுகிறார், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று சொன்னது போல இப்போ பிடிங்க. ஆண்டவரே நான் நெருக்கத்துல இருக்கிறேன், நான் கஷ்டத்துல இருக்கிறேன், நீர் என்னை விடுவிக்கல, விடு விடுவிக்கிற வரைக்கும் நான் உம்மை சும்மா விட மாட்டேன் என்று சொல்லுங்க. கூப்பிடுங்க. உண்மையாய் கூப்பிடுற யாவருக்கும் அவர் இறங்குகிறார். உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் கிரியை செய்கிறார். உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் மனம் இறங்குகிறார். உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் கிருபையாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் அற்புதத்தை செய்கிறவர். உண்மையாய் அவரை தேடும் யாவருக்கும் இயேசு அற்புதர். சொல்வோமா? அற்புதர், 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 அற்புதர் இயேசு அற்புதர். அன்றினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் என் இயேசு அற்புதர். சொல்வோமா? அற்புதர், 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 அற்புதர் இயேசு அற்புதர். அன்றினும் வாழ்வை இன்பமாய் மாற்றும் என் இயேசு அற்புதர். நன்றி செலுத்தலாமா? நன்றி ஆண்டவரே, நன்றி. நீர் கொடுக்கிற சுகத்துக்காக நன்றி, நீர் கொடுக்கிற பலத்துக்காக நன்றி. எல்லா நெருக்கத்திலிருந்தும் நீர் விடுவிக்கிறீர். நன்றி ஆண்டவரே. எல்லா பிரச்சனையிலும் நீக்குகிறீர். விசேஷமாக இந்த இந்த மந்த்ல பெருக்கத்தை நீர் காண செய்கிறீர், விசாலத்துல நடத்துகிறீர் நீர். ஹல்லேலூயா. உயர்ந்த இடத்துல நீர் அவங்களை வைக்கிறபடினால் உமக்கு நன்றி. எல்லா சூழ்நிலைகளையும் மாறுகிறபடினால் நன்றி. இருளை நீர் வெளிச்சமாய் மாற்றுகிறபடினால் நன்றி ஆண்டவரே. உமக்கே நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நீர் பொறுப்பேற்றுக் கொள்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.